உங்க எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வீடியோல பாத்தீங்கன்னா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து மாடுபிடி வீரர்களுக்கு வந்து ஆஹ் பணம் தர, அரசு வேலையில வந்து பணம் தரங்கிறத ஒரு விஷயத்தை விட்டுருங்க. ஆஹ் அந்த சைக்கிள், இந்த பைக்கு, டிராக்டரு, காரு இதெல்லாம் வந்து வருஷம் வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அவங்களோட கோரிக்கைகள் வந்து நீண்ட நாளா இருந்துகிட்டு இருந்தது. அந்த கோரிக்கைக்கு வந்து முத்தாய்ப்பா அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆஹ் உங்களுக்கு வந்து நான் அரசு வேலையில வந்து ஒரு முன்னுரிமை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ இந்த அரசு வேலையில முன்னுரிமை அப்படின்னு மாடுபிடி வீரர்களுக்கு கொடுத்தது வந்து சந்தோஷம்தான். ஆனா இன்னொரு பக்கம் ஒரு சோகமான விஷயம் இருக்குது, மறைஞ்சிருக்குது. அது என்ன சோகமான விஷயம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள பார்ப்போம். ஏன்னா இன்னொரு விஷயத்தையும் சொல்ல வேண்டியிருக்குது. என்னன்னா, நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்கட்சி தலைவர் ஆஹ் மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் வந்து இன்னைக்கு நிறைய வாக்குறுதிகள் கொடுத்திருக்காரு. உங்களுக்கே தெரியும், இந்த பஸ்ல வந்து ஆண்களுக்கு ஆண்கள் பயணம் செய்யறது, அப்புறம் மகளிர் உரிமை தொகையை த தள்ளி விட்டுட்டு குலவிளக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னது, இது மாதிரி விஷயங்கள்லாம் அவர் வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காரா? இந்த அறிவிப்பு எல்லாமே உண்மையிலுமே சாத்தியமா அப்படிங்கறது ஒரு விஷயத்தை பார்ப்போம். ஏன்னா ஒரு ஒரு டீடைல்ஸ் என்கிட்ட இருக்கு, அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுது. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைலுக்கு வரும். லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். ஓகே, விஷயத்துக்குள்ள போயிடலாம். மொதல் விஷயம்னு பாத்தீங்கன்னா, இந்த மாடுபிடி வீரர்களுக்கு வந்து தமிழக முதலமைச்சர் வந்து ஆஹ் வேலையில முன்னுரிமை, ஆஹ் வேலையில முன்னுரிமை, இந்த பரிசுகள்லாம் கொடுக்கறது எல்லாத்தையுமே செலிப்ரேட் பக்காவா முடிஞ்சு அவங்களோட மனம் குளிர்ந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அத்தனை பரிசுகளை தாண்டி என்னதான் பரிசு கொடுத்தாலும் நிரந்தர வேலை ஒண்ணு கொடுக்குறேன்னு சொன்ன பிற்பாடு அவங்களோட மனசு குளிஞ்சிருக்குமா? நீங்களே சொல்லுங்க. சோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குது. ஆனா நான் முன்னாடி இன்ட்ரோல சொன்ன மாதிரி ஏதோ ஒரு சோகமான விஷயம் ஒரு மறைஞ்சிருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? சோகமான விஷயம் நான் மறைஞ்சிருக்குதுன்னு சொன்னேன். ஆனா நான் சொல்றதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்களே, தமிழக பாஜகவோட முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்களே எடுத்து வச்சுட்டாரு. ஏப்பா நீங்க முன்னாடியே சொல்லிட்டீங்க, ஓகே, இப்ப வேலையில முன்னுரிமை கொடுத்து கொடுக்கறது சரி இருக்கட்டும் ஒரு பக்கம். ஆனா அவங்களுக்கு ஏற்கனவே மாடு, இந்த ஜல்லிக்கட்டுல பங்கு பெறும் மாடு வளர்ப்புக்காக, அதாவது மாடு வளர்க்குறீங்க யார் யாரெல்லாம் அந்த மாட்டை வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லியிருந்தீங்களே கவர்மெண்ட் சார்பா, அது எங்கப்பா கொடுத்துட்டீங்களா? இப்ப கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆச்சு. ஐ பன்னெண்டு அறுபது, அறுபது இன்ட்டு ஆயிரம், அறுபதாயிரம் ரூபாய் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு எங்க பதில்? அதை வச்சுக்கிட்டு தான் அவர் சொல்றாரு, அந்த அறுபதாயிரமே நீங்க கொடுக்கலையே, இது இப்ப அவங்களுக்கு அரசுல அரசு வேலையில முன்னுரிமை, அரசு வேலையே நாங்க கொடுக்குறோம் அப்படிங்கிறது ஒரு ஏமாற்று வேலை அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து யார் சொல்லியிருக்கிறா? நம்மளுடைய டேட்டாவோட பேசுற நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள். டேட்டாவோட பேசுற அண்ணாமலை அவர்கள் அவங்க சொல்லும் போது எனக்கு இன்னொரு விஷயம் சொல்லுதுங்க. ஏன் இவங்களுக்கு கொடுக்கணும்? ஒரு தரப்பு வந்து இது மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, ஏன் இவங்களுக்கு எல்லாம் வேலை கொடுக்கணும், என்ன அவங்களுக்கு என்ன போய் வேலை செய்யறது அப்படின்ட்டு. ஆமாங்க, அவங்களோட வேலையே இதுதான். நான் சொல்றேன் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட இந்த பொங்கல் காலத்துல மட்டும் அவங்களோட இந்த ஒரு ஒரு அஞ்சு நாளோ பத்து நாளோ நடக்கிற இந்த விசேஷத்துக்காக வருடம் ஃபுல்லா அந்த மாட்டை வந்து பராமரிக்கிறாங்க. அதுதான் இப்போ ஒரு பால் மாடு வாங்கி நீங்க வந்து வளர்க்குறீங்க அப்படின்னா அதுல வருமானம் உண்டு, தினமும் வந்து பால் கறந்து கொண்டு போய் வித்து காசை எடுக்கலாம். ஆனா ஆஹ் இந்த காளை மாட்டிலிருந்து நீங்க எந்த ஒரு வருமானத்தையும் எதிர்பார்க்க முடியாது. முன்ன மாதிரி வந்து உழவு ஓட்டுறது இது மாதிரி ஏதாச்சும் இருக்குதா? டிராக்டர் வந்துருச்சு. ஸோ இது மாதிரி காளை மாட்டால் எந்த ஒரு லாபமும் இல்லாமல் ஒரே ஒரு விஷயத்துக்காக நம்மளுடைய தமிழ்நாட்டு பாரம்பரியம், தமிழ்நாட்டு மக்களின் பாரம்பரியத்தை காப்பாத்துறதுக்காக அவங்க வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தாண்டி உயிரையும் பணையம் வச்சு அந்த காளை அந்த ஜல்லிக்கட்டுல கலந்துக்கிறாங்க. நேத்தே நீங்க கேள்விப்பட்டீங்க, அனுமதி பெறாத ஒரு விஷயம் அது ஜல்லிக்கட்டு அங்க வந்து நடந்து சேலத்துக்கும் பக்கத்துல ரெண்டு மூணு பேர் செத்து போயிட்டாங்க மாடு குத்தி. ஸோ இது மாதிரி விஷயம் உயிருக்கே உத்தரவாதம் இல்லாத விஷயம் இது ஒண்ணு. இதையெல்லாம் தாண்டி அவங்க எந்த வேலைக்கும் போக முடியாது, அவங்களோட வாழ்வாதாரமே கிடையாது அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த மக்களின் கோரிக்கையா இருக்குது அந்த பக்கம். சோ அந்த பக்கம் மக்கள் வந்து இப்படி கேட்கும் போது கண்டிப்பா வந்து அரசாங்கம் செவிசாச்சு தான் ஆகணும். அதை வந்து செவிசாச்சுட்டு இருந்தா அர்த்தம். ஆனா இங்க என்ன விஷயம் நடந்திருக்குதுன்னா, கடந்த கால விஷயங்களை ஏன் செயல்படுத்தல, அப்போ இப்போ வந்து எலெக்ஷன் நடக்குது அப்படிங்கிறது ஏன் போன தடவை வந்து ஏன் இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்களிடையே எழுது. அப்போ இது எல்லாமே வெற்று அறிவிப்பா இல்ல வெற்று அனௌன்ஸ்மெண்ட் இந்த பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து மக்கள் மனசுல தோணுது. அதனாலதான் அதனோட பிரதிபலிப்பா தான் அண்ணாமலை அவர்கள் வந்து கேட்டாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கும் தோணுது. சோ இவங்களுக்கு எல்லாம் சொல்றீங்க கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஓகே, அதே அங்கேயே அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து அப்படியே அடிச்சு அதே இடத்துல வந்து இங்க கையில கொடுத்துட்டு போலாமே, ஒரு பரிசு கொடுக்குற மாதிரி தாப்பா நீ ஜெயிச்சிட்டியா, இந்த புடி, இந்த மாட்டை வளர்க்குறவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் இந்தா இப்பயே வந்து ஜியோ பாஸ் பண்ணிட்டோம், கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்ணிட்டோம், இந்த புடிச்சுங்க அப்படின்னு ஒவ்வொரு மாட்டுக்கு அந்த மாடு உரிமையாளர்லாம் வருவாங்கல்ல அந்த ஜல்லிக்கட்டுல, அந்த வாடி வாசல்ல வந்து வரும்போது அவங்க கிராஸ் பண்ணி போகும்போதே ஒரு ஆர்டர் காப்பியோட போலாமே. இதெல்லாம் ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் மக்களும் சரி, இந்த ஆர்வம் இந்த ஜல்லிக்கட்டு ஆர்வலர்களும் இது கோரிக்கையா தான் விட்டுருக்காங்க. ஏன்னா அவங்க மட்டும் இந்த மாட்டையோ இது பராமரிக்காம இருந்தா நாம ஜல்லிக்கட்டை வீட்டுல உட்காந்துக்கிட்டு அதை செலிப்ரேட் பண்ண முடியுமா, அதை கண்டுகளிக்க முடியுமா அப்படிங்கறதான் கேள்வியா இருக்கு. உண்மையிலுமே அவங்களோட வாழ்வாதாரம் ஒரு கேள்விக்குறியாதான் இருக்குது. அந்த வாழ்வாதாரத்தானே அவங்க வேலைக்கு போறாங்க வராங்க, ஆஹ் எல்லாமே உடல் கட்டு, அது அதை தாண்டி அவங்கள உடல் வந்து செழிப்பா ஒரு வலிமையா வச்சுக்கணும், அது ஒரு முக்கியமான விஷயமா தான் பாக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே கருத்தில் கொண்டு எனக்கு தெரிஞ்சு ஆஹ் இப்போ அடுத்த கவர்மெண்ட் என்ன ஃபார்ம் ஆக போகுதுன்னு தெரியல. பட் இருந்தாலும் எந்த கவர்மெண்ட் அமைஞ்சாலும் இவங்களோட வாழ்வாதாரத்திலும் நீண்ட நாள் கோரிக்கையும் தயவு செஞ்சு இப்போ ஆஹ் தமிழ் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா கொடுத்த அந்த ஜியோவை, ஜியோ கிடையாது, அந்த ஒரு அறிவிப்பை உண்மையிலுமே ஜியோவை பாஸ் பண்ணி அவங்களுக்கு உரிய நடவடிக்கை கொடுத்து அந்த ஆர்டர் கொடுத்துட்டா ஒட்டுமொத்த தமிழக மக்களும் பெருமைப்படுவார்கள் அப்படிங்கிறத என்னோட கருத்தா இருக்குது. இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல போடுங்க. ஓகே, இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம்னு பாத்தீங்கன்னா இந்த பக்கம் வருவோம். யாரு? நம்மளுடைய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஐயா. பழனிசாமி ஐயா வந்து நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆஹ் இப்படி வந்து உங்களுக்கு வந்து இது பண்றோம், ஆஹ் குலவிளக்கு, அதாவது இப்ப மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு வீட்டு வீட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிற மாதிரியே நாங்களும் ஜெயிச்சு வந்தா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். ஆனா ஆயிரம் ரூபாயோடு சேர்ந்து இன்கிரிமெண்டா ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். ஆனா மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிற பேர்ல கொடுக்க மாட்டோம், குலவிளக்கு அப்படிங்கிற ஒரு பேர்ல கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ரைட்டு, ஒரு பக்கம் அவங்க கொண்டாந்ததுல இவங்க ஓவர் ரைட் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது ரெண்டாவது வந்து பஸ்ல பெண்களுக்கு மட்டும் போயிட்டு இருக்கு, ஆண்களும் அதுல போனா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அங்க வருது. அப்ப ஆண்களும் பஸ்ல போங்கப்பா ஃப்ரீயா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அங்க ஒரு விஷயம் வந்து தோணுது. கொடுத்த அறிவிப்புல எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தோ எந்த ஒரு ஐயப்பாடோ கிடையாது. ஆனா எனக்கு என்னன்னா, இங்கிருந்து ஒரு பஸ் கிளம்பிருச்சுன்னா லோக்கல் பஸ்ல அந்த பஸ் மோஸ்டாவே எம்டியா தான் போயிட்டு இருக்கு. அதுல ஆண்கள் உட்கார்றதுனால ஒரு அதுல ஆண்கள் அந்த பஸ் வந்து எம்டியா போகுது. அதுல ஆண்கள் உட்கார்ந்தாலும் பஸ் போகும், ஆண்கள் உட்கார்லினாலும் பஸ் போகும், பெண்கள் உட்கார்ந்தாலும் பஸ் போகும், பெண்கள் உட்கார்லினாலும் பஸ் போகும். அதுக்கான செலவு டீசல் மட்டும் கண்டிப்பா செலவழியும். இது எந்த மாற்று கருத்து யாரா இருந்தாலும் ஒத்துக்குவீங்க. சோ இப்படி போற பஸ்ல அது ஆண்கள் கொடுத்தானே பெண்கள் கொடுத்தானே, மொத்தமொத்தல ஒரு புதுசா பண்றோம் அவங்க மட்டும்தான் கொடுப்பாங்களா அப்படிங்கிறதுக்காக அவங்க கொண்டாந்த திட்டத்திலேயே இவங்க மேல அதை வச்சு ஓவர் ரைட் பண்ணி நாங்க ஆண்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஐயா கொடுத்தாரு. ஓகே, ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த அஞ்சு லட்சம் பெண்களுக்கு வந்து இந்த ஸ்கூட்டி அந்த வண்டி வந்து இரண்டு சக்கர வாகனத்தை கொடுக்கறதா ஒரு பேச்சு, அதையும் வந்து அறிவிப்புல சொன்னாரு. அது மானிய வகையில கொடுக்குறாங்க, ஸ்கூட்டி கொடுக்கல, மானியத்தில் கொடுக்குறாங்க, சப்சிடி வச்சு கொடுக்குறாங்க. இதுலயும் சந்தோஷம் தான். சோ இந்த அறிவிப்பு எல்லாமே தமிழக மக்களுக்கு உதவியா இருக்குது, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஏற்கனவே இருக்கிற ஒன்பது லட்சம் கோடி இந்த பணத்துக்கு இந்த அறிவிப்பால் உங்களுக்கு அந்த கடனை அடையுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பொருளாதார நிபுணர்களும் சரி, இல்ல அரசியல் தெரிந்தவர்களும், அந்த அரசியல் ஆர்வலர்களும் சில பேர் இருப்பாங்க இல்லையா, நான் அப்புறம் நம்மள மாதிரி யூடியூபர்ஸ், அப்புறம் வந்து தலைவர்கள், அரசியல்வாதிகள் எல்லாம் கேட்கிற கேள்வி இதுதான், எப்படிங்க நீங்க சமாளிப்பீங்க அப்படின்ட்டு. அந்த கேள்வி அவர் கேட்பாருன்னு தெரிஞ்சே என்ன தெரியல, ஆஹ் அவர் வந்துகிட்டு அதுக்கெல்லாம் தனி டேலண்ட் வேணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. எடப்பாடி பழனிசாமியை ஒரே வாரத்துல முடிச்சிட்டாரு. என்ன டேலண்ட் வேணும்? எனக்கு தெரிஞ்ச வரை நான் ஒரு விஷயத்த சொல்றேன். ஆஹ் நம்ம நம்ம ஏற்கனவே வந்து இப்போ முன்னாடி வீடியோல சொல்லியிருந்தா ஜிஎஸ்டிபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது, கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம். இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுதான் வந்து தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு பணம் கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு ஜிஎஸ்டிபி. இதனோட பர்சன்டேஜ் வந்து கிட்டத்தட்ட முப்பது லட்சம் கோடி வந்து தமிழ்நாட்டுக்கு உற்பத்தியாகி வருது. முப்பது லட்சம் கோடி, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்ல, முப்பது லட்சம் கோடி வருது. இந்த முப்பது லட்சம் கோடியில தமிழ்நாட்டுக்கு உண்மையிலுமே வருமானம் வர்றது எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா மூணு லட்சம் கோடி மட்டும்தான். வெறும் மூணு லட்சம் கோடி, முப்பது லட்சம் கோடியிலிருந்து மூணு லட்சம் கோடி மட்டும்தான் வருது. மீதி இருபத்தி ஏழு லட்சம் கோடி எங்க போகுதுன்னா அந்தந்த தொழில் தொழில் தொடங்கி தொழில வந்து இங்க வா வாணிகள்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள. அதாவது என்னன்னு சொல்லணும்னா ஒரு கம்பெனியோ இல்ல வந்து சிறு தொழிலோ இல்ல பெருதொழிலோ இல்ல ஹோல்சேல், இது எல்லாம் மாதிரி ஒரு தொழில் வந்து தமிழ்நாட்டுல எல்லாரும் வந்து கவர்மெண்ட் ஆபீஸ்லயே வேலை செய்யறாங்க, அவங்களும் தொழில் தொடங்க இருக்காங்களா, அவங்களும் ஒரு டாக்ஸ் கட்டுவாங்கல்ல, அது மாதிரி விஷயங்கள் தான். சோ ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டோட உற்பத்தி அந்த ஜிஎஸ்டி அளவு வந்து முப்பது லட்சம் கோடி, அதுல மூணு லட்சம் கோடி மட்டும்தான் வருது.
அத அதிலிருந்து தான் நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமியை வந்து சொல்லியிருப்பாரு. என்னன்னா, நீங்க போயிட்டு வெளிநாட்டுல வந்து ஆஹ் தொழில வந்து இங்க இழுத்துட்டு வரீங்க, அந்நிய முதலீட்டு இங்க கொண்டு வந்து தொழில் தொடங்க போறீங்க, அதனால வந்து நாங்க வந்து உற்பத்தியை பெருக்குவோம், ஜிஎஸ்டிபியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவோம். அந்த இன்க்ரீஸ் பண்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இங்க முப்பது லட்சம் கோடிங்கிறது நாளைக்கு ஐம்பது லட்சமா மாறலாம், அதுக்கு மாதிரி அறுபது எழுபது லட்சமா, அப்படி நூறு லட்சம், இது மாதிரி போயிட்டே இருக்கும். அந்த போறதுனால என்ன ஆகும்னா, நமக்கு கவர்மெண்ட்டுக்கு வர டாக்ஸோட அளவு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். மூணு லட்சம் கோடிங்கிறது அஞ்சு லட்சம் ஆகும், ஆறு லட்சம், ஏழு லட்சம், எட்டு லட்சம், இப்படியே போயிட்டே இருக்கும். இப்படி பத்து லட்சம் கோடியாட்ட நமக்கு வந்து டாக்ஸஸ் அவங்க கம்பெனி மூலமா வந்துச்சுன்னா, அந்த வருமானத்தை வச்சு அந்த டாக்ஸை வச்சு நான் சொன்ன இந்த இரு சக்கர வாகனம் அவங்களுக்கு மானியத்துல கொடுக்கறதும், உங்களை ஆண்கள் பயணம் செய்யறதும், அப்புறம் வந்து இந்த ரெண்டு ஆயிரம் ரூபாங்கிறது ரெண்டாயிரம் ரூபாய் மாத்தி கொடுக்கறோம், இன்னும் நாங்க கொடுக்க போகிற வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுவதற்கு அறிவு முக்கியம். எப்படி வந்து இந்த எக்கனாமிக் பினான்சியலை எப்படி வந்து மேனேஜ் பண்றது, கையாள்வது அப்படிங்கிறது எங்க அரசாங்கத்துக்கு, அதாவது எங்களோட கட்சி கட்சி கட்சியில் இருக்கிற அனுபவம் வாய்ந்த அமைச்சர்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்களான்னு எனக்கு தெரியலீங்க. ஆனா அவர் சொன்னது, நாங்க பாத்துக்கிறோம், உங்களால முடியல, அதனால நாங்க போகும்போது வந்து வெறும் நாலு லட்சம் கோடி தான் விட்டு போனோம், இப்ப கிட்டத்தட்ட அதுக்கு டபுள் மடங்கா கொண்டாந்து நீங்க கடன்ல விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி உண்மையை சொல்லிக்கிற மாதிரி இந்த கவுண்டமணி செந்திலும் அந்த ஒரு காமெடியில் வருமே அப்படின்னு மாத்தி மாத்தி சொல்லிக்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் மாத்தி மாத்தி உண்மையை சொல்ற மாதிரி, இந்த பக்கம் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நாங்க தான் இது அந்நிய முதலீட்டு இங்க கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்மளுடைய மதிப்புக்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி ஐயா நாங்க பாருங்க எவ்வளவு ஒரு அறிவாளி, இவ்வளவு வந்து கொண்டு வரோம் அப்படின்னு மாறி மாறி உண்மையை சொல்றாங்க. இதை நான் நம்பிதான் ஆகணும், நம்ப முடியாது இல்ல, சாத்தியக்கூறுகள் இல்லாததும் இல்ல, சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஆனா ஒவ்வொரு அமைச்சர்களும் வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த கவர்மெண்ட் அமையுதோ அந்த கவர்மெண்ட், அந்த கவர்மெண்ட்ல உள்ள இடம் பெறுகிற அமைச்சர்களும் உண்மையிலுமே அறிவாளிகளாகவும் புத்திசாலிகளாகவும் இருந்து அதை செயல்பட்டு அவர் சொன்ன மாதிரி ஒரு பினான்சியலா ஸ்ட்ராங் பண்ணா மட்டும்தான் இந்த ஒரு கவர்மெண்ட்ல நல்ல ஒரு பினான்சியலா ஸ்ட்ராங் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லணும்னு ஆசைப்பட்டு சொல்லிட்டேங்க. இதுதான் என்னுடைய ஒரு விஷயமா உங்களுக்கு சொல்ல தோணுச்சு. இது வரைக்கும் வீடியோ முழுசா பார்த்திருந்தீங்கன்னா அந்த லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். அதே சமயத்துல subscribe button bell icon click பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் அவங்க மொபைலுக்கு வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.